மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தங்களுடைய அனுபவங்களை தங்களுக்கு மட்டும் வைத்துக் கொள்ளாமல் அதை பலரும் பயன்பெறும் விதத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதை பல்வேறு வடிவங்களில் பதிவு செய்கிறார்கள். அதில் பாரம்பரியமாக மிக முக்கிய வடிவமாக இருப்பவைதான் புத்தகங்கள். அத்தகைய ஒரு அனுபவ பதிவை கொடுத்திருப்பவர்தான் இன்று நம்மோடு அரங்கில் இருக்கக்கூடிய திருமதி லில்லி சகாய சுந்தரி அவர்கள். திருச்சி மறைமாவட்டம் குளித்தலை பங்கை சேர்ந்தவர்கள் திருமிகு லில்லி சகாய சுந்தரி அவர்கள். நமது மாதா தொலைக்காட்சியில் நாம் ஏற்கனவே புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் சந்தித்த நல்லாசிரியர் விருது பெற்ற திருமிகு அந்தோணிசாமி அவர்களுடைய துணைவியார்தான் இந்த லில்லி சகாய சுந்தரி அவர்கள். இவர்களும் தமிழிலும் வரலாறிலும் முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறார்கள். ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் ஆசிரியையாக தனது பணியை தொடங்கிய இவர்கள் தற்போது தலைமை ஆசிரியையாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 33 ஆண்டுகள் இந்த ஆசிரிய பயிற்சியில், இந்த ஆசிரிய பணியில் அனுபவம் பெற்றவராக இருக்கிறார்கள். வெறும் அனுபவத்தோடு மட்டுமல்லாமல் தங்களுடைய திறமையினாலே பல்வேறு பாராட்டுகளை பெற்றவராக இருக்கிறார்கள். 2006ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரை இவர் பெற்றிருக்கக்கூடிய விருதுகள், பாராட்டுகள், பட்டங்கள் மட்டுமே ஏறக்குறைய 20-26 பட்டங்களை தாண்டுகிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால், லால்குடி சிதம்பரனார் நற்பணி மன்றம் வளரும் ஆசிரியர் என்கிற விருதை கொடுத்து பாராட்டியிருக்கிறது. குளித்தலை தமிழ் பேரவையானது ஆசிரிய செம்மல் என்கிற விருதை கொடுத்திருக்கிறது. தமிழ் ஐயா கல்விக் கழகம் திருவையாற்றிலிருந்து காந்தியடிகள் விருதை கொடுத்திருக்கிறார்கள். குளித்தலை கிராமிய தொண்டு நிறுவனம் சிறந்த சாதனை பெண்மணிக்கான விருதை கொடுத்திருக்கிறார்கள். ஈரோட்டு கலாம் கல்வி மையம் தி எக்ஸலண்ட் பிரின்சிபல் என்று இவரை பாராட்டி விருது கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் South India Social Cultural Academy Hope Star Award என்கிற நம்பிக்கை நட்சத்திர விருதினை கொடுத்திருக்கிறார்கள். இதுபோல இவர்கள் பெற்றிருக்கக்கூடிய விருதுகள் மட்டுமே, நான் தான் சொன்னேனே, 26 விருதுகளுக்கு மேலாக இருக்கின்றன. அத்தகைய அனுபவம் மிக்க சமூக ஈடுபாடு கொண்டுள்ள ஒரு பெண்மணியாக, ஆசிரியையாக திகழ்கிறார்கள். இத்தகைய மேன்மைமிக்க ஆசிரியரை நமது அரங்கத்திற்கு இந்த நாளிலே வரவேற்கிறோம். மாதா தொலைக்காட்சி சார்பாக ஆசிரியர் செம்மல் லில்லி சகாய சுந்தரி அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம்மா. அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் ஆசிரியர் செம்மல் லில்லி சகாய சுந்தரி அவர்கள் தன்னுடைய கணவர் திருமிகு அந்தோணிசாமி அவர்களோடு இணைந்து வெளியிட்டிருக்கக்கூடிய இளம் பெண்களின் நல்வாழ்வு. குறிப்பாக வயதிற்கு வரக்கூடிய இளம் பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அதிலிருந்து தாய்மார்களாக உருவாகக்கூடிய வரை இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒரு சிறிய நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். இதனை வெளியிட்டிருப்பவர்கள் குளித்தலை, கரூர் மாவட்டம் குளித்தலையைச் சார்ந்த சாலோம் பதிப்பகத்தார். ஏறக்குறைய 48 பக்கங்களே உள்ள இந்த புத்தகத்தினுடைய விலை ரூபாய் 40 இருக்கிறது. புத்தகம் தேவைப்படுவோர் திரையில் காணக்கூடிய எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 16 தலைப்புகளில் இளம் பெண்கள், பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அதற்குரிய தீர்வுகளை இதில் கொடுத்திருக்கிறார்கள். இந்த புத்தகத்தோடு இன்னொரு ஒரு புத்தகத்தையும் நான் அறிமுகம் செய்ய விரும்புகிறேன், கடந்து வந்த பாதை. இது ஆசிரியரை பற்றி, அவர்கள் பணி ஓய்வு பெறுகிற பொழுது அவர்களை பற்றிய ஒரு பதிவாக இந்த புத்தகம் வந்திருந்தாலும், இந்த புத்தகத்திலும் இறுதி பகுதியிலே ஆசிரியர் தான் கண்டு வாசித்து நேசித்த பல்வேறு விஷயங்களை இதனுடைய இறுதி பகுதியிலே கொடுத்திருக்கிறார்கள். ஆசிரியரை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் ஆசிரியர் அனுபவித்த அந்த அறிவை புரிந்து கொள்வதற்கும் இந்த கடந்து வந்த பாதை என்கிற புத்தகம் உதவியாக இருக்கும். நாம் இப்பொழுது இளம் பெண்களின் நல்வாழ்வு என்கிற புத்தகத்தை பற்றி பார்ப்போம். புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு உங்களை தூண்டிய விஷயங்கள் ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும் இல்லையா? அந்த காரணங்கள், பின்னணி, அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு வந்து 1990 பிப்ரவரி 7ஆம் தேதி திருமணமானது. கொஞ்சம் அந்த சமயத்தில் எனக்கு கொஞ்சம் பீரியட்ஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் இருந்தது. எங்களுக்கு 5 வருஷம் குழந்தை இல்லை. அதனால் என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு புரியலை. டாக்டர்ஸ்டெல்லாம் போய் எல்லாம் பார்த்து எத்தனை டாக்டரை பார்க்கணுமா பார்த்துட்டோம். கடைசியாக நாங்கள் வந்து லைப்ரரிக்கு போய் இந்த மாதிரி புத்தகங்களை எடுத்து பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு 1995 செப்டம்பர் 18 எங்கள் பெரிய பையன் பிறந்தான், சாலமன். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோம்னா, அவனுக்கு 1.5 வயசு இருக்கும்போது ஹோமியோக்கு போனோம். ஹோமியோக்கு போனதுக்கப்புறம் சரி, நம்ம படித்து ஆசிரியராக இருக்கோம் 2 பேரும், நமக்கே இவ்வளவு தெரியலை. அப்போ இது தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம தெரிய வைக்கணும், நம்ம பட்ட கஷ்டங்களை அவங்க படக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இதை எழுதவே ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும்போது பார்த்தாக்கா அந்த பீரியட் சமயத்தில் பிள்ளைகளுக்கு வயிற்று வலி, எனக்கே வயிற்று வலி வரும். அந்த ஏன் அந்த வயிற்று வலி வருது, எதனால் வருது? அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா கோபம் நிறையா வரும். அந்த மென்சஸ் ஆகிறதுக்கு 5 நாளைக்கு முன்னாடியே தொடங்கிடும். அதுக்கு முடிஞ்சு ஒரு 5 நாள் வரைக்குமே இருக்கும். அந்த முடிஞ்சு 5 நாள் இல்லைனாலும் கூட அந்த இருக்கிறது ஒரு சிலருக்கு 3 நாள் வரைக்கும் இருக்கும், ஒரு சிலருக்கு 5 நாள், ஒரு சிலருக்கு 7 நாள் இருக்கும். அது முடிகிற வரைக்கும் படாத பாடு தான் படணும். அதை வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு புரியாது. அப்போ வந்து அந்த கோபத்தை வெளிக்காட்டும் போது ரொம்ப கஷ்டம், எல்லா பக்கமும் கஷ்டமாக இருக்கும். சண்டை வர்றதே இதனால தான். அதனால் சரி நமக்கு இப்படி இருக்குது, நம்ம இதை வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்தணும் மக்களுக்கு, இளம் பெண்களுக்கு முதல்ல செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பேசி முடிவு பண்ணது தான் இந்த நூலுடைய வெளியீடு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலை பார்த்தது ஒரு கிராமத்தில். அந்த குழந்தைங்க வந்து தலை விரிக்கோலமாக வரும், ட்ரெஸ்ஸு நீட்டாக இருக்காது, தலையை சீவி இருக்காது. ஏம்மா இப்படி இருக்க, அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அம்மா வாசலில் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. வாசலில் இருக்காளா அப்படின்னு புரியாது எனக்கு. வாசலில் இருக்காளான்னு கேட்டபோது அப்புறம் பக்கத்தில் இருந்த சத்துணவு அமைப்பாளர் தான் சொன்னாங்க, இங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு தூரமாக இருந்தால் வெளியில் விட்டுருவாங்கப்பா, உள்ளுக்கு விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னாக்கா அப்போ தான் வந்து நாங்கள் படித்து புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் தெரிஞ்சது, இந்த மாதிரி டைமில் வந்து உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும், வலி இருக்கும், அவங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக வெளியில் உட்கார வச்சு அவங்கள வந்து அந்த 5 நாள் ஒரு 7 நாள் வந்து வெளியில், குறைஞ்சபட்சம் 5 நாளாவது வெளியில் உட்கார வச்சு அவங்க குளித்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ யாரையும் தொட மாட்டாங்க. சின்ன குழந்தைங்கள கூட அவங்க மடியில் வச்சுருந்தாங்கனாக்கா அவங்களோட உஷ்ணம் அந்த குழந்தையை பாதிக்குங்கிறதுனால குழந்தைங்கள கூட அவங்கள்ட்ட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டோம். அது சரி, அது நமக்கு ஒரு பாயிண்ட்டாக கிடச்சிது அப்படின்னு நினச்சிட்டோம். இப்போல்லாம் இந்த பிராய்லர் சிக்கனை சாப்பிட்டுட்டு குழந்தைங்க 4 வயசில் 4வது படிக்கும்போது 5வது படிக்கும்போதே பெரிய பிள்ளைகள் ஆயிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பிராய்லரை குறைச்சி கொடுங்க, கொடுக்காதீங்க, நாட்டுக்கோழியை சமைச்சு கொடுங்கன்னு நாங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்லேயும் நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி கொடுக்காதீங்க குழந்தைங்க, இதனால தான் அந்த கெமிக்கலை சாப்பிட்டுட்டு கோழி பந்து பந்துன்னு வந்துடுற மாதிரி குழந்தைங்க ஏஜுக்கு வந்துடுது, கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதுக்காகவே விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இளம் பெண்களின் நலவாழ்வுன்னு சொல்லிட்டு இந்த இதை எழுதவே ஆரம்பித்தோம் ஃபாதர்.
ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. இளம் பெண்களின் நலவாழ்வு என்று சொல்லுகிற போது இது வந்து பெண்கள் மட்டும் படித்து தெரிஞ்சுக்கக்கூடிய புத்தகம் இல்லை, ஆண்களும் தெரிந்து கொண்டால்தான் தங்கள் வீட்டு பெண்களை புரிந்து கொள்வதற்கு இது ஒரு வழியாக வாய்ப்பாக இருக்கும். ஆக இது வந்து புத்தகம் வந்து பெண்களுக்கான பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஆண்களும் படித்து தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றீங்க. ரொம்ப அருமையாக ஆரம்பிச்சிருக்கிறோம். இதனுடைய பிரச்சனைகள், இதில் சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கு, மாத விளக்குல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அதை ஒட்டி கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னவா இருக்கும், நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாமா?
இப்போ வந்து ஒரு பெண்ணு வந்து தூரமாக இருக்கிற சமயத்தில் ஒரு நாப்கின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருப்பா. அந்த அண்ணனோ தம்பியோ உள்ளுக்கு போனாக்க வராத வராதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் போகாதடா அவ அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு சொல்லுவாங்க. அந்த பையன் வந்து இந்த மாதிரி புக்குகளை படிச்சுட்டான்னா அவன் துணிஞ்சு போய் நம்ம அக்காவுக்கு நம்ம வாங்கி தராமல் யார் தருவா, நம்ம தங்கச்சிக்கு வாங்கி தராமல் யார் தருவா அப்படின்னு சொல்லிட்டு அவனே போய் தேவையானதெல்லாம் கொடுப்பான். அவளுக்கு ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு அவளுடைய வேலைகளை பகிர்ந்து கொள்வான். இந்த மாதிரி அந்த வலி அதிகமாக இருக்கும்போது அவளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்பான். அதிகமாக படும்போது அக்காவுக்கு எல்லா விதத்துலையும் உதவி செய்வான். அதனால இந்த மாத விலக்கு சம்பந்தமானதை ஆண்களும் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது
அந்த வலி வரக்கூடிய காலங்களில் என்ன விதமான வழிமுறைகளை அவங்க பின்பற்றணும், அதை இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறீங்களா?
சொல்லியிருக்கோம் ஃபாதர். தினமும் கொஞ்சம் இந்த இவ்வளோ கையில் வந்து இவ்வளோ பொட்டுக்கடலையை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னாக்கா அந்த கர்ப்பப்பையனுடைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீர்வாகும் ஃபாதர். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் மென்று வெது வெதுன்னு தண்ணி குடிக்கலாம். இந்த மாதிரிலாம் சாப்பிட்டோம்னாக்கா வராது. அதே மாதிரி அந்த ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து இரத்த சோகை ஏற்படும். அந்த இரத்த சோகை ஏற்படும் போது அந்த ஏபிசி டானிக்னு சொல்லுவாங்க. அது என்னன்னாக்கா நெல்லிக்காய், ஆப்பிள் சொல்லுவாங்க. ஆப்பிள் வந்து எல்லாராலையும் வாங்க முடியாது. நெல்லிக்காய் நிறையா கிடைக்கிது, நம்ம சாப்பிடுவோம். நெல்லிக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, இஞ்சி, அதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு உப்பு, அதெல்லாம் போட்டு மிக்சியில் அடித்து நல்லா வடிகட்டி கொடுத்தோம்னா தேவையான இரும்பு சத்து கிடைக்குது, ரத்தமும் ஊற செய்யும். அந்த குழந்தைங்களுக்கு அந்த வலியெல்லாம் குறையும் ஃபாதர்.
ரொம்ப நல்லா சொல்லியிருக்கிறீங்க. அது மாதிரி இந்த நேரங்களில் உடம்பு சூடு அதிகமாகும்னு சொன்னீங்க இல்லையா, அந்த சூட்டை குறைப்பதற்கு எதுவும் நம்ம செய்ய வேண்டியது இருக்குமா?
ஆமாம் ஃபாதர். இந்த ஜூஸ் குடிக்கலாம் ஃபாதர். வந்து 3 நாள் கழித்து தான் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அப்படி குளிக்கும்போது நல்லா குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு குளிர்ச்சியான பதார்த்தங்களை சாப்பிட்டாங்கன்னாவே அவங்களுக்கு உடல் சூடு குறைஞ்சிரும் ஃபாதர்.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் அந்த நேரங்களில் வரலாம். ஒரு சிலருக்கு இடுப்பு பகுதியை சுற்றி கடுமையான வலி இருக்கலாம், ஒரு சிலருக்கு அடி வயிற்று வலி, அடி முதுகில் வலி, இடுப்பு வலியும் காய்ச்சலும், சிலருக்கு சிறுநீர் கழிக்கிற போது எரிச்சல் என்று பல விஷயங்கள் அந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. சில நேரங்களில் பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்பது இந்த ஐந்தாவது தலைப்பாக வெள்ளைப்படுதல் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுத்துருக்கிறீங்க 19வது பக்கத்தில். அதை குறித்து நேயர்களோடு என்ன பகிர்ந்துக்க விரும்புகிறீங்க?
வெள்ளைப்படுதல் வந்து அதிக உஷ்ணத்தினால தாங்க ஃபாதர் வருது. ஏஜ் அட்டன் பண்ணும்போது நல்ல உணவு கொடுப்பாங்க. அந்த மாதிரி உணவுகளை அந்த ஒவ்வொரு மாதமும் கொடுக்க சொல்லணும். ஆனால் பெற்றோர் வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த கேர் எடுத்து அந்த மாதிரி கொடுத்தாங்கனாக்கா அந்த வெள்ளைப்படுறது குறையிறது. 9 வயது குழந்தை 4வது படிக்கிறா. வந்து பார்க்கும்போது அவளுக்கு கொஞ்சம் கச கசன்னு அந்த கிளாஸில் உட்காந்துருக்கும்போது யூரின் போகணுன்னு சொல்லி கேட்கும்போது அப்புறம் அதை ஏன் இப்படி கேட்குறான்னு நோட் பண்ணி பார்க்கும்போது அவளுக்கு வெள்ளைப்படுது. என்னன்னு பார்த்தோம்னாக்கா பொழுதுக்கும் செல்ல நோன்றா, கம்ப்யூட்டரில் போய் உட்காந்து, ஸ்கூலில் கொஞ்சம் கம்ப்யூட்டர்லாம் உட்காருவாங்க. அது ஸ்கூல்லனா கொஞ்சம் நேரம் தான். இப்போ செல்லுனா வீட்டில் ரொம்ப நேரம் பார்க்குதுங்க. அந்த வேவ்ஸ் ஆனது அதிக உஷ்ணத்தை கொடுக்கறதுனால அந்த குழந்தைங்களுக்கு அது மாதிரி இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு நல்ல குளிர்ச்சியான உணவுகளை கொடுக்கணும், நல்லா தூங்க வைக்கணும். அந்த கம்ப்யூட்டர் பார்க்குறதையோ செல்லை நோண்டுறதையோ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாவே அந்த வெள்ளம் படுறது குறையுதுங்க ஃபாதர்.
அதற்கான தீர்வுகளையும் இந்த புத்தகத்திலையுமே சொல்லியிருக்கிறீங்க. எப்படி நம்மளையே சுத்தம் செய்து கொள்ள வேண்டும், எந்த வகையான உணவுகளை சாப்பிடணும், எவ்வளவு தண்ணீர் குடிக்கணும், இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே குறிப்பாக சொல்லியிருக்கிறீங்க. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை, குறிப்பாக பெண்கள் சந்திக்கக்கூடியது இரத்த சோகை பிரச்சனை. இந்த இரத்த சோகை அதோடு சேர்ந்து இரத்தம் அதை அதிகரிப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்கிறீங்க. 31வது பக்கத்தில் இரத்த சோகை குறித்து, அதை குறித்து உங்களுடைய விளக்கங்களை சொல்லுங்களேன்.
பெண்களுக்கு வந்து 13 பாயிண்ட்டு குறைஞ்சபட்சம் இருக்கணும் ஃபாதர். பசங்களுக்கு 14 இருக்கணும். அந்த பெண் குழந்தைங்களுக்கு அது குறையும் போது அது இயற்கையாகவே அப்படி சோர்ந்து விழுந்துடும், தூக்கமாக வரும், அந்த மாதிரி பண்ணும். அதனால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த இரும்பு சத்துள்ள உணவுப் பொருட்கள் நிறையா கொடுக்கணும் ஃபாதர். இந்த பின்னாடி பக்கத்துலேயே ஒரு அட்டவணை போட்டிருக்கோம் ஃபாதர். 36வது பக்கத்தில் காய்ந்த உலர் திராட்சை, கருப்பு திராட்சையை வந்து ஒரு 100 கிராம் வாங்கி வச்சுட்டா குறைஞ்ச விலை தாங்க ஃபாதர். அதில் எல்லாரும் வாங்க முடியும், எல்லாராலையும், பணக்காரங்க தான் சாப்பிடணும் இல்லை, எல்லாராலையும் சாப்பிட முடியும். அதை வாங்கிட்டு அது ஒரு 9 நாள் பயன்படுத்தணும் ஃபாதர். முதல் நாள் வந்து ஒரு 3 பழத்தை ஊற வைக்கணும். நைட்டில் வந்து ஒரு டம்ளரில் 3 பழத்தை கழுவிட்டு ஊற வச்சிடணும் ஃபாதர். மூடி வச்சிட்டோம்னா காலையில் எழுந்ததையும் அந்த தண்ணியில் 3 பங்கில் ஒரு பங்கு, ஒரு பழத்தை மென்று சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் குடிச்சிடணும். அதே மாதிரி மதியானம் அந்த கொஞ்சம் தண்ணியும் அந்த பழத்தையும் மென்று சாப்பிடணும். சாயங்காலம் நைட்டு சொல்லுவாங்க, ஆனால் சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வந்ததுமே கொடுத்துர்லாம், அதை மென்று சாப்பிட்டு குடிச்சிடணும். ரெண்டாவது நாள் 6 பழம் ஊற வச்சு ஒரு வேளைக்கு 2 அதே மாதிரி சாப்பிடணும். மூணாவது நாள் 12 9 பழம், 3 3 பழம், காலையில் 3, மதியானம் 3, சாயங்காலம் 3. அடுத்த நாள் 12 பழம் ஊற வச்சு ஒரு வேளைக்கு 4 4 பழம். அது மாதிரி அந்த 12 பழம் ஊற வைக்கிறது வந்து 3 நாளைக்கு இடையில, 4வது நாள், 5வது நாள், 6வது நாள் அது மாதிரி சாப்பிடணும். 7வது நாள் திரும்ப 3 படிப்படியாக குறைஞ்சி, 8வது நாள் 6 பழங்க ஊற வச்சு 3 3 2 2 ஒரு வேளைக்கு 2. அப்புறம் 9வது நாள் ஒவ்வொரு பழம், அதாவது முதல் நாள் ஒரு பழத்தில் தொடங்கி 9 நாள் ஒரு பழத்துக்கு வந்துடும். அது சாப்பிட்டதுக்கப்புறம் முதல் நாள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி முதல் நாள் வந்து ரத்தம் எவ்வளோ இருக்குன்னு டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இந்த உணவை கொடுத்தோம்னாக்க 9வது நாள் முடிஞ்சதே அடுத்து 10வது நாள் போய் டெஸ்ட் பண்ணும்போது 3 கிராம் ரத்தம் கூடி இருக்குது குழந்தைங்களுக்கு. அது நாங்கள் ஒரு 10th எக்ஸாமுக்கு போகிற குழந்தை வந்து ரத்தம் இல்லாமல் கம்மியாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு புலம்புனாங்க. அவங்களுக்கு இதை சொன்னோம். சாப்பிட்டுட்டு 9 நாளையில் அந்த குழந்தைக்கு 3 கிராம் கூடியிருந்ததை பார்த்துட்டு அவங்க பெற்றோரும் ஆச்சரியப்பட்டாங்க, சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி ஒரு ப்ரெக்னென்ட் லேடிக்கும் இந்த மாதிரி டெலிவரிக்கு 20 நாள் இருக்கும்போது ரத்தம் கம்மியாக இருக்குது, இப்போ ரத்தம் ஏற்றவும் முடியாது, எப்படின்னு தெரியல, ரிஸ்க்கு தான், குழந்தைய காப்பாற்றுறதா தாயை காப்பாற்றுறதான்னு புரியலன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து புலம்புனாங்க. அப்போ வந்து நாங்கள் இந்த முறையை சொல்லி கொடுத்தோம். அவங்க சாப்பிட்டுட்டு முத நாள் அவங்க தான் டாக்டர் ரத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் திருப்பி வந்து இதை கொடுத்து சாப்பிட்டுட்டு 10வது நாள் போயிட்டு டாக்டரை பார்க்கும்போது 11 பாயிண்ட் இருக்குது, போதும், ரொம்ப சந்தோஷம், என்ன சாப்பிட்டீங்க எப்படி சாப்பிட்டீங்கன்னு கேட்டபோது இந்த அட்டவணையை சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, இப்போ வந்து நாங்கள் பிள்ளையும் காப்பாற்றிடுவோம் தாயையும் காப்பாற்றிடுவோம்னு சொன்னாங்க. இது ஈஸியான முறையை எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டோம்னாக்கா ரத்த சோகையிலேருந்து தப்பிச்சுக்கலாம் ஃபாதர்.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஏன்னா இரத்த சோகை என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. 9 நாட்களுக்குள்ளாக இரத்தத்தின் அளவை எப்படி கூட்டுவது, ஒரு அருமையான அட்டவணையாகவே கொடுத்துருக்குறீங்க. கண்டிப்பாக இதை பார்ப்பவர்களுக்கு இது எளிதில் பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவாகவும் இருக்கிறது. முயற்சி செஞ்சு பார்க்கட்டும். கண்டிப்பாக நம்முடைய நேயர்களும் இதை முயற்சி செய்து தங்களுடைய உடலின் இரத்த அளவு கூடியதை உணர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதை தெரியப்படுத்தட்டும், நம்மும் பார்த்துக்குவோம். இந்த கருத்தடை மாத்திரைகள் அவற்றால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் அதை குறித்தும் சொல்லியிருக்கிறீங்க. 13வது தலைப்பிலே 39வது பக்கத்திலே இதனுடைய பக்க விளைவுகள், அதனுடைய பிரச்சனைகள் என்ன வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மாத்திரை பயன்பாடுங்கிறது ரொம்ப எளிமையாக இன்னைக்கு போயிருக்கு. அதை குறித்து விளக்கத்தை சொல்லுங்களேன்.
குழந்தைய வேணான்னு சொல்லியும் போடக்கூடாது, இயற்கை முறையில் கருத்தடை செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா குமட்டல், வாந்தி, கடுமையான தலைவலி, மலச்சிக்கல், முகப்பரு, தேவையற்ற இடங்களில் முடி வளருதல், இந்த மாதிரி நிறைய. அப்புறம் அந்த மாத்திரை சாப்பிட்றதுனால கருப்பையும் வீக்கமாயிடும். அது திரும்ப குழந்தை வேணுன்ற போது நமக்கு கிடைக்காது. இப்போ எல்லாம் வந்து ரொம்ப ரேராக இருக்குது. குழந்தைக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அது மாதிரிலாம் செல்லாமல் நீர் கட்டிகள் வேறு வந்துடுது. அப்புறம் வெள்ளை அந்த மாத்திரை அதனுடைய ஹீட்டானது வந்து வெள்ளைப்படுதல் நிறையா வருது. வெள்ளைப்பட்டாவே டயர்டாகிடுவாங்க. மாதவிலக்கு காலத்தில் வயிற்றை இழுத்து பிடிச்சிட்டு ரொம்ப வலியால் துடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் அந்த இடைப்பட்ட நாட்களில் வந்து அந்த அதை சாப்பிட்றதுனால திடீர்னு அவங்களுக்கு இடையிலே கூட ரத்தப்போக்கு வந்துடும். ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஃபாதர். அந்த மாத்திரையை சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இயற்கையாக தள்ளி வச்சுக்கலாம். அதாவது 8வது நாள்லேருந்து 20வது நாள் வரைக்கும் கணவன் மனைவி உறவு இல்லாமல் இருந்தாவே குழந்தை வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இயற்கையாக தடை பண்ணிக்கலாம். வந்து கருத்தடை மாத்திரையை சாப்பிட்டு இது பண்ணுறது உடலுக்கும் நல்லதில்லை, உயிருக்கும் நல்லதில்லைங்க ஃபாதர்.
அந்த மாத விளக்கிலிருந்து அந்த ஒரு அட்டவணையை கனெக்ட் பண்ணாங்கன்னா வளமான நாட்கள் வளமற்ற நாட்கள்ன்ற ஒரு சுழற்சி இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த நாட்களை குறித்து வைத்து ஆண் பெண் உடலுறவு கொள்வதும் அல்லது உடலுறவு கொள்ளாமல் இருப்பதையும் அதுதான் வந்து குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்கான அந்த ஒரு புரிதலையும் நல்லா ஒரு ஆழப்படுத்தும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை உளவியல் ரீதியாகவும் சொல்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு குடும்பம் குடும்ப திட்டமிடல் அப்படிங்கிறது ஆப்ரேஷனோ மருந்து சாப்பிட்றதோ கிடையாது.
குடும்ப திட்டமிடல் என்பது இதுதான். கணவனும் மனைவியும் எப்பொழுது சேரலாம், எப்போ சேரக்கூடாது, எப்போ ஒருத்தர் ஒருத்தரை அரவணைச்சிக்கலாம், ஏன் மனைவி திடீர்னு சோர்வாக இருக்கிறாங்க, இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கு அந்த கணவன் மனைவி உறவு நல்லா வளர்றதுக்கும் இந்த விஷயங்களை குறிப்பாக கணவர்மார்களும் புரிந்து கொண்டால் ரொம்ப அருமையாக இருக்கும். அதையே நீங்கள் ஒரு தலைப்பாகவும் போட்டிருக்கிறீங்க, 15வது தலைப்பாக குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி அந்த 45வது தலைப்பில் அதை தான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனைகள் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் மற்றவர்கள் புரிந்து கொண்டால் பல பல நேரங்களில் பெண்களுக்கே அது புரியாது.
ஆமாங்க ஃபாதர்.
நீங்கள் முதலே அந்த ஒரு நல்ல உதாரணத்தை சொன்னீங்க. மாமியார் மருமகள் பிரச்சனையை அதிகமாக வர்றதுக்குள்ள இந்த ஒரு பிரச்சனையும் காரணமாக இருக்கலாம். இருவருடைய உடலுமே அந்த நேரத்தில் பலகீனப்படுகிறது. அதனுடைய எரிச்சல், அதனுடைய கோபம் எல்லாமே வெளிப்படக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது. ரொம்ப அருமையாக இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க.
அதே மாதிரிங்க ஃபாதர், இந்த பெண்கள் குழந்தைங்க வந்து நாப்கினை பயன்படுத்தும் போது இப்போ வந்து இதுதான் அந்த பேடுன்னு இருக்குனுங்களா, அதை வந்து அந்த ஒரு நல்ல ஒரு காட்டன் துணி, ஒரு பழைய இன்ஸ்கர்ட்டோ அல்லது அம்மாவோட காட்டன் புடவைகள் பழைய இதெல்லாம் இருந்தால் அதை பயன்படுத்திக்கலாம். அந்த இதை வந்து இப்படி மடித்து, இப்போ இதுதான் நாப்கின்னா அதில் இப்படி வச்சுக்கிட்டு இதை இந்த பக்கமாக போட்டு இதுக்கு மேலே உள்ளதை அப்படியே மடிப்பு மடிப்பாக வச்சுட்டு அதை கீழ்ப்பகுதியில் வச்சு அந்த மேல் பகுதியை வந்து இப்படி வச்சு இந்த மடிப்பு உள்ளதை கீழ்ப்பகுதியில் வச்சுட்டு பயன்படுத்திட்டு இப்போ தான் பிள்ளைங்க வந்து ஜட்டியெல்லாம் அதுக்காகவே பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி வச்சுட்டு இப்போ ஒரு தடவை யூரின் போயிட்டு வந்துட்டாங்கன்னாக்கா அதில் நிறையா படிஞ்சிருக்கும் அந்த ரத்தங்கள். அதை வந்து திரும்ப நம்ம வந்து திரும்ப இப்படி இப்படி வச்சு இந்த மீதி பகுதியை கீழே கீழமாக வச்சுக்கலாம். கீழமாக வச்சுட்டு பயன்படுத்தலாம். அப்புறம் அடுத்து போய் பார்க்கும்போது அதை அப்படியே இது பண்ணி மீதியை இப்படி கீழே வச்சுக்கலாம். அப்போ வந்து ஒரு 2 மணி நேரம் ஒரு 3 மணி நேரம் அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் போனாக்கா 1 ஹவருக்கு ஒரு தடவை மாற்ற முடியாது. அப்போ இது மாதிரினாக்கா நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஹீட்டும் மேலே ஏறாது, அந்த திரும்ப அந்த கிருமிகளும் மேலே ஏறாமல் இருக்கும். அது தெரியாமல் இப்போ நாப்கினை மட்டுமே பயன்படுத்தி பிள்ளைங்க நிறைய உபாதைகளுக்கு ஆளாகிறாங்க. அந்த இதை வந்து நாங்கள் எங்கள் ஸ்கூல்ல எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அதை பயன்படுத்தி நல்லா இருக்காங்க. இப்போல்லாம் ஸ்கூலில் எரியூட்டிகள்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட்லேயே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால் குழந்தைங்க வந்து நாங்களே சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்கள போயிட்டு மாற்றிட்டு வந்துருங்க அப்படின்னு. இப்போ கவர்மெண்ட்டே நாப்கினும் கொடுக்குறாங்க. அவங்க நாப்கின் மட்டும்தான் கொடுப்பாங்க, நீங்கள் கிளாத்து கொண்டு வந்துருங்க, இந்த மாதிரி பயன்படுத்துங்க, ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்க போயிட்டு எரியூட்டியில் போட்டுடுங்க, அது லீடர்லாம் பயன்படுத்தி அந்த எரியூட்டியை எரித்து பயன்படுத்திடுங்க, உடலை வந்து சுகாதாரமாக வச்சுக்கோங்க அப்படிலாம் சொல்லியிருக்கோம், கொடுத்துருக்கோம் ஃபாதர்.
முழுக்க முழுக்க நாப்கின்கிறது அது கெமிக்கலாக இருக்கிறதுனால அது பக்க விளைவுகளாக இருக்கும். அதோட ஒரு காட்டன் துணி, ஒரு பருத்தி துணியையும் நம்ம பயன்படுத்துகிற பொழுது அது நமக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்குங்கிற ஒரு புது விஷயத்தை சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக இதுவும் பெண்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு செய்தியாகவே இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
உள்ளாடைகள் பயன்படுத்தும் போது ப்ரா வாங்குறாங்க, நைட்டி வாங்குறாங்க, இன்னர் வாங்குறாங்க. எல்லாமே வந்து கெமிக்கல் வந்து சாய இதை வந்து நிறைய கலந்து தான் கொடுக்குறாங்க. அதில் நிறைய கெமிக்கல் இருக்குது. அதை பயன்படுத்தும் உடனே புதுசாகவே பயன்படுத்தும் போது தோலில் அரிப்புலாம் வந்துடுது, தேமல் மாதிரிலாம் வந்துடுது. அப்போ அந்த குழந்தைங்க வந்து அதை நல்லா தண்ணியில் முக்கி சோப்பு போட்டோ நல்லா அலசி நல்லா காய வச்சதுக்கப்புறம் அயன் பண்ணி பயன்படுத்தினா எந்த தோல் வியாதியும் வராது, எந்த ஆபத்து இல்லாமல் நல்லா பயன்படுத்திக்கலாம்.
அது மாதிரி நீங்கள் இதில் சொல்லியிருக்கிறீங்க, முடிந்தவரை காட்டன் உள்ளாடைகளை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஃபேன்சிக்காக பாலிஸ்டரோ அல்லது பாலிஸ்டர் கலந்த மற்ற விஷயங்கள் பயன்படுத்துகிற பொழுது அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது மாதிரி இறுக்கமான உள்ளாடைகள் இல்லாமல் கொஞ்சம் துள துளன்னு இருந்தால் தான் நம்ம நாட்டு இந்த சீதோஷண நிலைக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும். தேவைக்கேற்ற போல அந்த சரியான அளவில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதுக்குள்ளே சொல்லியிருக்கிறீங்க.
இப்போ நீங்கள் சொன்னது போல் நாங்கள் மேரேஜ் ஆனது ஒரு வீட்டில் புதுசாக போய் குடியிருந்த போது அந்த வீட்டோட பொண்ணு வந்து நல்லா குண்டாக இருப்பாள், நல்லா ஃபேராக ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பாள். அவள் வந்து இப்படி தான் பேசுவாள். ஏம்மா அப்படி பேசுவா? அக்கா மூச்சு வாங்குதுங்க்கா, வீசிங்காக இருக்குதுங்க்கா அப்படின்வா. நாங்கள் அவளை கவனிச்சுக்கிட்டே இருப்போம். அவள் காலேஜுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா டைட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போவாள். வீட்டுக்கு வந்து அதே மாதிரி இருப்பாள். அப்புறம் நான் தான் ஒரு நாள் கூப்பிட்டு ஏன் உனக்கு இப்படி இருக்குமான்னு கேட்கும்போது தெரியலங்க்கா அப்படின்னு சொல்லுவாள். அப்புறம் பார்த்தா நீ இன்னர்லாம் ரொம்ப டைட்டாக போடுறியாம்மா? ஆமாங்க்கா, காலேஜுக்கு போகும்போது எப்படி நான் போவேன் அப்படின்வா. நீ காலேஜுக்கு போகும்போது கூட இவ்வளோ டைட்டாக போடாத, கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் மூச்சு நல்லா ஃப்ரீயாக விடுற மாதிரி போட்டுக்க. வீட்டுக்கு வந்தது இன்னர் எதுவும் போடாத, கொஞ்சம் உனக்கு நல்லா இருக்கும், மூச்சு விடுறதுக்கு உனக்கு மூச்சு இழுக்கிறதுக்குலாம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் ஃபாதர். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ஒரு வாரம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு அக்கா ரொம்ப நல்லா இருக்குதுங்க்கா, ரொம்ப நன்றிங்க்கான்னு வந்து சொன்னா. அது மாதிரி குழந்தைங்க வந்து இன்னரை போடும்போது பெற்றோர் கவனிக்கணும். அதுங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது அதுக்கு சைஸு தகுதியான சைஸை வாங்கி கொடுக்கணும். அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப டைட்டாக போட தான் ஆசைப்படும். அது மாதிரிலாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக போட்டு அந்த குழந்தைங்களுக்கு மூச்சு நல்லா ஃப்ரீயாக விடுற அளவுக்கு இது பண்ணிட்டாக்கா எந்த வித நோய் இல்லாமல் நல்லா இருப்பாங்க ஃபாதர்.
அது மாதிரி இரவு நேரத்திலாவது நம்ம வந்து இந்த உள்ளாடைகள் இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப நம்மளுடைய உடம்பை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவும் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறீங்க. ரொம்ப அருமையாக ஒரு மிகச்சிறிய புத்தகமாக இருந்தாலும் தேவையான, குறிப்பாக பெண்களுக்கு தேவையான தகவல்களை ரொம்ப அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்கிறீங்க. இந்த ஒரு அனுபவமிக்க இந்த புத்தகத்தை கொடுத்த உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்துகிறோம். வாழ்த்துக்கள்மா.
அதோட இன்னும் ஒரு இது இருக்குங்க ஃபாதர். இந்த குழந்தை ப்ரெக்னன்சியாக இருக்கும்போது ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தானாக வளரும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஃபாதர். அது என்னன்னு கேட்டோம்னா, ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வர்ற மருமகள் வந்து ஊராம் வீட்டு பிள்ளை, அவள் கருத்தாங்கி இருக்கிற குழந்தை நம்ம வீட்டு பிள்ளை. அப்போ அந்த கருவுற்றிருக்கிற பெண்களை வந்து நல்லா கவனிக்கணும், அவளுக்கு வந்து நேர நேரத்துக்கு நல்ல உணவு கொடுக்கணும், அவளை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். அவள் சந்தோஷமாக இருந்தால் தான் அவள் வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை சந்தோஷமாக வளரும். அதனால தான் ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானே வளரும்னு சொல்கிறாங்க.
அப்போ அந்த குழந்தைக்காக வேண்டி இது என் குழந்தை, இது என் குழந்தைக்கு இந்த சத்து வேணும் அப்படின்னு சொல்லி அவள் விரும்பி சாப்பிட்ற ஒவ்வொன்றையும் அந்த குழந்தை வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் சாப்பிடும். அதே மாதிரி என்னுடைய அனுபவமும், எனக்கு 5 வருஷம் குழந்தை இல்லாதனால யார் யார் என்னென்ன குழந்தைக்காக சாப்பிடணும்னு சொன்னாங்களோ எல்லாம் சாப்பிட்டேன். அதனால் என் பெரிய குழந்தை வந்து எல்லாமே சாப்பிடுவான். ரெண்டாவது குழந்தை சின்ன பையனுக்கு இருக்கும்போது எனக்கு ஒன்றுமே சாப்பிட தோணலை, அவன் இருந்ததே எனக்கு தெரியலை. அப்புறமா குழந்தை பேபி நார்மலாக ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமும் எனக்கு வந்து என்ன பழங்களோ காய்கறிகளோ எதுவுமே நான் சாப்பிடாதனால அந்த குழந்தை இன்னும் ஒரு காய்கறியும் பழமும் எதுவும் சாப்பிட, உருளைக்கிழங்கும் சுண்டல் பட்டாணி இதுதான் சாப்பிடுது மற்றபடி. அதனால் அந்த ஊராங்குழந்தைய ஊட்டி வளர்த்தா தான் குழந்தை தானாக வளருங்கிறதுக்கேற்ப மாமியார், நாத்தனார், கொழுந்தனார், மாமனார், வீட்டுக்காரர் எல்லாருமே அந்த கன்சீவாக இருக்கிற குழந்தைங்க பொண்ணுக்கிட்ட நல்ல அன்பாகவும் நல்ல வார்த்தைகளை பேசியும் நல்லா வளர்த்தாங்கனாக்கா அந்த வயிற்றுல வளர்கிற குழந்தை நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான வாரிசாக வரும், சமுதாயத்துக்கு ஒரு நல்ல மனிதனாக வருவான், மகள் நல்ல மகளாக வருவாள். அதனால் இந்த இதை பயன்படுத்தி மாமியாராக இருக்கிறவங்க, நாத்தனாராக இருக்கிறவங்க, அண்ணியும் கூட அந்த நாத்தனார் அது மாதிரி இருக்கும்போது அவளுக்கும் நல்லா அன்பாக உபசரித்தோம்னா ஒரு நல்ல சமுதாயமே வரும் ஃபாதர்.
ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு வாழ்வதற்கு தான் வாழ்க்கை. இதில் ஆணா பெண்ணாங்கிற பேதங்களை தவிர்த்து ஒருவர் ஒருவருக்கு சார்ந்து உதவி செய்து வாழணும். ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கீங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. இன்னும் நம்மில் புதிய எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். புதிய எழுத்தாளர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய எழுத்துக்களையும் உலகறியச் செய்கிறோம். மீண்டும் ஒரு புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.